அவள் எடுத்த முடிவு சிறுகதை. அப்பாதான் ஃபோனை வைத்ததும் சொன்னாள் திவ்யா. ம் என்றான் கார்த்திக். ஊரில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சித்தப்பா இடம் இருக்குது, சித்தப்பா விற்க போகிறாராம். ம் நீ வாங்கிக்கன்னு அப்பா கிட்ட சொல்கிறாராம். சொந்தக்காரங்களும் வேற யாரும் வாங்குறது நல்லதில்லை, நீயே வாங்கிக்கன்னு சொல்கிறாங்களாம். நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு உங்கள் அப்பா கேட்டான் கார்த்திக். பணம் கொஞ்சம் குறையுது, கூடுதலாக கொஞ்சம் கிடைச்சா வாங்கிடலாம்னு சொல்கிறாரு. சரி, நமக்கு முடியும்னு நீ நினச்சா கொடுத்துரு என்றான் கார்த்திக். திவ்யாவுக்கு என்ன செய்வதென்று தீர்மானிக்க முடியவில்லை. இவன் ஏன் எதையும் ஆழமாக விசாரிக்க மாட்டேன் என்கிறான் என்று மனதுக்குள் அலுத்து கொண்டாள். திவ்யா கார்த்திக் இருவரும் சாஃப்ட்வேர் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றினர். திவ்யாவின் வீட்டுக்கு முதலாவது கார்த்திக் வந்தபோது உடன் வேலை செய்கிறவன் என்ற எண்ணத்தில் அனைவரும் உற்சாகத்தோடு வரவேற்றனர். ஆனால் ஆறு மாதம் கழித்து அவன் வந்து திவ்யாவை பெண் கேட்டபோது வீடே கலைபரமானது. திவ்யாவிடம் விசாரித்த போது திருமணம் என்றால் கார்த்திக்குடன் தான் என்று உறுதியாக சொல்லிவிட்டாள். எல்லாம் சம்பாதிக்கிற திமிரு, படிக்க வச்சேன் பாரு, என்னைய சொல்லணும். அப்பா ஹாலில் உருமிக் கொண்டிருந்தது கேட்டது. விடு சண்முகம், சமுதாயம் மாறிப்போச்சு, பிள்ளைங்க கஷ்டமில்லாமல் இருக்கணும்னு தானே படிக்க வைக்கிறோம். ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, செய்து வச்சிருவோம். நாகராஜன் பெரியப்பா சமாதானப்படுத்தியதும் கேட்டது. வேறு ஜாதியாக இருந்தாலும் கார்த்திக்கின் குடும்பத்தினர் சங்கடத்தை காட்டவில்லை. மாப்பிள்ளை குடும்பம் எப்படி என்று பார்ப்பதற்கோ என்னவோ திவ்யாவின் உறவினர்கள் ஒருவர் தவறாமல் எல்லோரும் திருமணத்திற்கு வந்திருந்தனர். திருமணம் முடிந்து ஒரு வருடத்திலேயே கார்த்திக்கும் திவ்யாவும் முன்பே திட்டமிட்டது போல் அமெரிக்காவுக்கு வந்துவிட்டனர். அப்போதுதான் திவ்யாவின் தம்பி ராகேஷ் பிளஸ் டூ முடித்தான். அவனுக்கு குறிப்பிட்ட காலேஜில்தான் என்ஜினியரிங் படிக்க வேண்டும் என்ற ஆசை. திவ்யா நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்ததால் அவளுக்கு அரசு பொறியியல் கல்லூரியிலேயே இடம் கிடைத்தது. ஆனால் ராகேஷ் மேனேஜ்மெண்ட் சீட்டில்தான் சேர வேண்டியது இருந்தது. அப்பாவுக்கு விவசாயம் கை கொடுக்கவில்லை என்று அவளுக்கு நன்கு தெரியும். அவ்வப்போது ஃபோனில் பேசும்போது அம்மா பெரிய வரவு இல்லை என்று சொல்லியிருந்தாள். ஒரு நாள் பேச்சினிடையே ராகேஷை பற்றி விசாரித்தான் கார்த்திக். கவுன்சிலிங்கில் பெரிய நம்பிக்கை இருக்காது, மார்க் அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் அவனுக்கு இந்த காலேஜில் தான் படிக்கணும்னு ஆசை, திவ்யா கூறினாள். கார்த்திக்கே ஃபோன் செய்து ராஜேஷிடம் பேசினான். மதிப்பெண்களை கேட்டு வெப்சைட்டில் விவரங்களை தேடினான். யாருக்கோ ஃபோன் செய்து விவரங்களை கேட்டான். அப்பாவுக்கு எவ்வளோ கட்ட முடியும்னு கேளுப்பா, மீதியை நாம கொடுத்துடலாம். இப்படி கார்த்திக் தான் முதலில் பணம் கொடுப்பதை ஆரம்பித்தான்.
திவ்யா கருத்தரித்த போது பேறுகாலத்திற்கு முன்பு கார்த்திக் தான் உங்க அம்மாவை கூப்பிட்டு பார்ப்போம் என்று திவ்யாவின் அம்மா பார்வதியிடம் பேசி பாஸ்போர்ட் விசா என்று முயற்சித்து அமெரிக்கா வர வைத்தான். தினமும் பார்வதியிடம் உட்கார்ந்து பேசி குடும்ப கதைகளை ஆவலோடு தெரிந்து கொண்டான். பேறுகாலத்தின் போது திவ்யாவுக்கு எந்த ஏக்கமும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவன் எடுத்த முயற்சிகள் பார்வதிக்கு பெரிய திருப்தியை அளித்தன. ராகேஷின் நான்கு வருட படிப்புக்கும் கார்த்திக்கின் உதவி நீண்டது. இடையே வீடு ரிப்பேர் பார்க்க, பைக் வாங்க, வயல் விதைப்புக்கு என்று திவ்யா மூலம் கடத்தப்பட்ட செய்திகளுக்கும் கார்த்திக் ஒப்புதல் அளித்தான். ஒரு நாள், அத்தான் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக், உடனே ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க, ராகேஷ் கார்த்திக்கு ஃபோனில் சொன்னான். கார்த்திக் தன்னுடன் பள்ளியில் படித்து ஊரில் டாக்டராக இருக்கும் நண்பனிடம் பேசி, நான் எல்லாம் செட்டில் பண்ணிடுறேன்டா, கொஞ்சம் நல்லா கவனிச்சிக்க என்று அவரை ஆபத்திலிருந்து மீட்டெடுத்தான். ஊரில் அமெரிக்கா பணம்னு ஒரே பேச்சு, அம்மாதான் ஒருமுறை ஃபோனில் சொன்னாள். திவ்யா சற்று கௌரவமாகவே உணர்ந்தாள். திவி, ஊருக்கு போயிட்டு வந்துடலாம், நான்கு வருடங்கள் கழித்து கூறினான் கார்த்திக். அப்படித்தான் விடுப்பு எடுத்துக்கொண்டு திவ்யாவும் கார்த்திக்கும் மகன் பிரதீஷுடன் இந்தியா வந்தார்கள். திவ்யாவை அவள் வீட்டில் விட்டுவிட்டு கார்த்திக் தன் ஊருக்கு சென்று விட்டான். அப்பா வெள்ளை வே வெள்ளை வேஷ்டி சட்டையில் மிடுக்காக இருந்தார். குரலில் தெம்பு கூடியிருந்தது. சித்தப்பாவின் இடத்தையும் சுற்றி காம்பவுண்ட் சுவர் எழுப்பியிருந்தார். அம்மா தினமும் திவ்யாவுக்கு பிடித்த சமையலாக செய்து கொண்டிருந்தாள். ராகேஷ் அக்கா மகன் பிரதீஷை பைக்கில் வைத்து ஊர் சுற்றி கொண்டிருந்தான். சொந்தக்காரர்கள் அவ்வப்போது வந்து திவ்யாவை பார்த்து சென்றனர். மச்சான் இப்போ பரவாயில்ல, தெம்பா இருக்கிய, உங்ககிட்ட ஆலோசனை கேட்கணும்னு பஜாரில் தினமும் நாலு பேர் காத்திருக்கான். ஹாலில் ஜெயராமன் மாமா பேசுவது கேட்டது. ஆமாம் மாப்பிள்ள, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, மூத்தவ விஷயந்தான் கொஞ்சம் பிசகிடுச்சு, பையன் படித்து முடிச்சிட்டான், இப்போவே நாலு இடத்துல இருந்து பெண் வீட்டுக்காரங்க வர்றாங்க, அப்பா பேசியதும் கேட்டது. இன்னொரு வாரம் முடிந்ததும் கிளம்பினாள் திவ்யா. கார்த்திக்கும் வந்திருந்தான். அம்மா, தம்பிக்கு நல்ல இடமா வந்தால் முடிச்சிருங்க, பணம் எதுவும் தேவைன்னா சொல்லுங்க, இவர் அனுப்பி வைப்பார். ஆனால் நாங்கள் வர முடியாதுன்னு நினைக்கிறேன், வர்றேன் சொல்லிவிட்டு வேகமாக நடந்தாள் திவ்யா. திவ்யா குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல கார்த்திக்குக்கும் எதுவும் புரியவில்லை. அவன் அவளை தொடர்ந்தான். இதுபோன்ற சிறுகதைகளை கேட்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.